ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாம்பார்னாலே துவரம் பருப்பு பாசிப்பருப்பு மட்டும்தானா? நம்ம ஏன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியராக ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சி யோசிக்கும் போது பச்சை பயிர் நிறைய இருந்துச்சு. அப்போ தான் ஒரு ஸ்பார்க்கு, நம்ம ஊற வைக்கவே இல்லையே அப்படின்னு யோசித்தேன். சரி, இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் பார்க்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பயிரை கழுவி குக்கருக்கு மாற்றிடலாம். இப்போ அது கூட 6 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே 7 விசில் விட்டுட்டு ஸ்டீம் இறங்குனதும் நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ தாளிக்க ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு சூடானதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகாய் சேர்த்து பொரிஞ்சதும் மசிச்சு வச்சிருக்க பச்சை பயிரை சேர்த்து தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்ல ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா பச்சை பயிர் பருப்பு கடையல் ரெடி ஆயிருச்சு. இதே போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி.